இப்ப போயிட்டு மங்களம் உண்டாக்குனா ஏன் சொல்றாங்க?
ஏன் சொல்றாங்க?
எந்த மங்களத்தை சொல்றாரு?
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பேசுறீங்க?
மங்களமா சொன்னீங்க.
ஒரு தாய் மகன் மரியாதை கொடுத்தா என்ன மரியாதை பேசுறீங்க?
ஒரே மங்களம் உண்டாக்குட்டார்ல.
ஏங்கடா எந்த மங்களத்தை சொன்னாங்க?
நான் கூட நினைச்சேன், நம்ம அந்த தொப்புளி மாவை ஊழக்காட்டி அந்த சியா மங்களம் அந்த மூக்கம்மா மக அவதாண்டா மங்களம் உண்டாக்குன்னு இருக்காரு.
என்னடா நினைச்ச? ஆமா ஆமா ஆ ஒரே அந்த
ஏமே எந்த வயதில் எந்த நேரத்தில் தாங்கள் என்ன பேசுறீங்க?
மங்களமா இருக்க சொன்னீங்களா? ஒருவேளை அந்த மங்களத்தை தான் நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சா?
அந்த மங்களம் நான் சொல்லவில்லை. மங்களம் உண்டாகட்டும் என்னன்னு தெரியுமா?
என்னங்க மகாராஜா?
ஒரு கல்யாண மணி எப்படி வாழ்த்துவீங்க?
களிமங்கலம்.
கைமங்கலம்.
ஆமாங்க, களிமங்கலம்.
ஆமாங்க மகாராஜா.
நீங்க பெருசா கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த சக்கிமங்கலத்து பக்கத்துல களிமங்கலம் இருக்குல்ல?
மங்களம் ஒரு கல்யாண மணி எப்படி வாழ்த்துவீங்க?
எப்படி மகாராஜா?
மங்களம் உண்டாகட்டும், 16 பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டும்.
16 பட்டு
பெருவாழ் பெரிய குடும்பம் ஆக வேண்டும்.
இருப்பா, என்ன உன்னை பத்திட்டு பெரிய ஓத்திரியமா இருக்கு. 16 பத்தி என்ன நாங்க பால் வழியா வச்சு நடத்துறது?
மாமாவே, எனது தந்தையர்கள் என் முப்பாட்ட காலத்தில் கொண்டு வந்து செல்லப்போம் காலத்தில் ஒரு மனிதன் 3 மனைவிகள் 2 மனைவிகள் திருமணம் முடித்து 16 குழந்தைகள் 21 குழந்தைகள் பெற்றெடுத்து வளர்த்து இந்த வானவாத்த பூமியில் விவசாயம் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து துணிமையை எடுத்து கொடுத்து அந்த பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்தார்கள் அந்த காலத்தில்.
உண்மைதாங்க மகாராஜா.
ஏன் நீங்க பார்த்து சொல்றீங்க?
அந்த காலத்துல அப்படி பண்ணாங்க.
சரி,
ஏன் அந்த காலத்துல 16 பட்டாங்க?
எப்படி
அன்னைக்கு நீர் ஓட்டம் நல்லா கிடைச்சிச்சு. இன்னைக்கு போய் தண்ணி பற்றாக்குறையா போச்சு, சொட்டு நீர் பாசனம் போச்சு.
ஏன் அதே பூமி அதே வானம் தானே இருக்குது,
உனக்கு இப்போதைக்கு தண்ணி வராதுடா.
ஏன் வராது?
ஆமாடா, வேண்டாம், வேணும்னா டெஸ்ட் பண்ணி பாருடா.
ஆமாடா வராதுடா. வேணும்டா டெஸ்ட் பண்ணி பாருடா.
மாமாவே, அந்த காலத்தில் நீதி நேர்மை இருந்தது, நியாயங்கள் இருந்தது. அப்ப முன்மாறி மழை பெய்தது. இப்ப அப்படியா இருக்கு? வாழ்ந்தார்க்கு மழை பெய்தா எப்படியா வாழ முடியும்?
வாழ்ந்தாருக்கு ஆறு மகாராஜா.
இப்ப தமிழ்நாட்டில் அப்படித்தானே நடக்குது, எல்லா உலகத்திலுமே அப்படித்தான் நடக்குது.
அப்படிலாம் இல்லை மகாராஜா, அப்படிலாம் இல்லை மகாராஜா.
3 பேர்த்துக்கு மாரடிப்புத்தேன்.
மாமாவே, அந்த காலத்தில் தான் குழந்தை தவறு செய்தால் தவறு ஒப்புக்கொள்வார்கள்.
ஆமாங்க.
இப்ப அப்படி கிடையாது.
அப்ப
தவறு செஞ்சாலும் தவறு இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி மழை பெய்யும்?
நீதி நேர்மை இருக்கு, நம்ம கடைபிடிக்கிறது என்ன செய்யறது?
இப்ப இருக்க மனிதர்கள் கடைபிடிக்க மாட்டார்களா?
நீ ஒழுக்கமா கடைபிடிச்சிருந்தேன்னா ஒழுக்கமா இருந்திருந்திருக்கான்.
ஆமா,
கடைசியில ஒன்னே விட்டு நாங்களும் ஒழுக்கம் தவறி போயிட்டோம்டா.
என்ன செய்யறது? ஆமா, ஒழுக்கம் தவறி போய் நான் காலத்துக்கு போய் போய் அங்கங்க போய் படுக்கிறேன்.
மாமார்களே, உலக இமயமுதல் தெற்கே கன்னியாகுமரி வரை எதற்கு மயமனமில்லை.
மகாராஜா, எந்த குமரி நம்மளை ஏற்றுவா? இல்ல எங்க தெலுங்கு இல்ல, எங்க தெலுங்குனால நம்மளை ஏற்றுவாடா? இல்ல அவளை எனக்கு சும்மா விடுவோமா?
அவளுக்கு 10 10 கொடுத்தா அடிப்பிடுவோம்டா.
நீ வசதியான பத்து பத்து கொடுப்ப.
நீங்க என்ன குமரி சொன்னீர்கள்?
நீங்க எந்த குமரி மகாராஜா பண்ணீங்க?
மாமார்களே, வடக்கே இமயம் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை நீங்க என்ன குமரி நடத்தீங்க?
நாங்க கூட நடத்தலாமா? அந்த தொப்புளி மக இருக்காள, தொப்புளி மக, அவ அந்த பூனவள்ளி, அவதான் அந்த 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 ஊழக்காரி.
ஆமா, அது ஊழமுக்கி.
ஆமா,
ஆமா.
அவதாண்ட ஒரு நாள் கொண்டி சந்துக்குள்ள குறு குறு.
ஏய், உப்புளி முச்சத்துலடா.
நீ நக்கி பாத்தியாடா?
என்னது?
நக்கி பாத்தியாடா?
அவன் நல்ல வார்த்தை சொல்லி கொடுக்க மாட்டேன் உனக்கு.
ஏய்யா, நீங்க அண்ணன் தம்பி தானே மூணு பேரு?
அண்ணன் போயிடாங்க.
அண்ணன் தம்பி போய் எப்படி நக்கி பார்த்தேன் கேட்கிற? என்ன
இல்லங்க,
என்ன பண்றீங்க?
இல்ல மகாராஜா,
இல்ல மகாராஜா, நாங்க ஒரு
சும்மா சொல்லுங்க.
சும்மா பயம் இல்லாம சாப்பிடுறேன்.
சொல்லுங்க.
செம்மி செப்பு செப்பு.
உங்க மருமை தானே நானு, நீங்க ஏன் பயப்படுறீங்க? நான் தான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
நம்ம மருமகன்
ஒரே ஒரே நம்ம தூக்கி வளர்த்த பிள்ளை.
உங்களுக்கு என்ன நினைவுல வருதோ அதை பேசுங்க.
நான் உங்களை எத்தனை தடவை போட்டிருக்கேன் தோல்வி மகாராஜா.
என்னதுல தோல் மேல போட்டு வளர்த்தீர்கள்.
உங்களை நாங்க ரெண்டு பேரும் சமந்து சமந்து நாங்க இப்படி ரெண்டு பேரும் இப்படி குறுகி போய் கிடக்கோம்.
ஆக நீங்களே ரொம்ப ஜோடி நல்லா இருக்கு. ஆமா.
அவன் அவன் ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கான். அதனால அவன்
சிறப்பு. இது ஒரு களவாணி நாய். இது
சரி
களவாணியை பத்தி களவாணிக்கு தான் தெரியும்.
களவாணி பத்தி களவாணி தான் தெரியும்.
ஆமா, அதானே சொல்லிட்டேன்.
அப்ப நானா களவாணி தர்றேன். சொல்ற கேளு. ஆனா இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க மரம்.
சொல்லுங்க
ஆனா ஆளு இங்க பாப்பு, நீ இவர்தே பெரிய ஆளு.
சும்மா சொல்லுங்க.
எங்க நம்ம இடத்துக்கு வந்து நீங்க எல்லாம் கேக்குறீங்க, போத வருதே வேணும், போத வருதே வேணும்னு. இவர் இல்லாட்டி கட்டப்பு நாடத்துக்கு ஆள் இல்லை. அதுக்கடுத்து என் தம்பி விஜயபாலாவை
விஜயபாரதி.
கொண்டாந்து வந்திருக்கான்.
நம்ம கிடைச்ச ஆளுங்க நம்பிடாத.
அது அடுத்து
விஜயபாலா வந்து இன்னைக்கு முதல்ல எங்களோட சந்திக்கிறாப்புல. நம்மளாம் அந்த பேருக்கு வாழ்த்தி அடுத்து நம்ம ஏரியாவில் நாடகம் பேசினா அந்த பேருக்கு நாடகம் கொடுத்து ஒரு பெரிய ஆளாக்க வேண்டும். நல்ல நல்ல பழக்க வழக்கம் நல்ல பையங்களா இருக்காப்புல. ஏன்னா இன்னைக்கு எனக்கு மாமனார் நடிக்கிறாரு, அதனால நான் ரொம்ப வரட்டக்கூடாது.
உங்க மாமன் தானே, நாங்க மூணு பேரும் உங்க மாமன் தானே.
ஆமா ஆமா
ஆனா உங்களை எத்தனை தடவை ஏற விட்டுருக்காரு.
இல்லையா?
குதிரையிலங்க, குதிரையில.
குதிரைங்க
அதை விவரத்தை சொல்லி பேசுற மாமாங்களே, மருமகனே, நீங்க சிறுமணியா இருக்கும்போது உங்களை குதிரை மலை ஏற்றி விட்டோம், எப்படி எப்படி ஏற்றி விட்டோம், என்ன விவரமா சொல்லணும். ஒன்றும் பயப்படாதீங்க, மருமகன் தானே.
ஏண்டா
உன்னை எத்தனை தடவை தூக்கி தூக்கி விட்டேன் குதிரையில.
எதுல அப்படி விவரமா சொல்லி பேசுங்க.
குதிரையில குதிரையில.
நாட்டு மக்கள் என்ன பண்ணுவார்கள்? வீரபாண்டிய கட்டபொம்மனா அவர் தாய் பொம்மனா 60 வயசு வரும் நாட்டு மக்கள் தெரிப்பார்களா?
மகாராஜா, வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்க சிறு வயதுல இருந்தீங்க அப்ப.
எனக்கு வயது எவ்வளவு இருக்கும்?
அப்ப அழுதுகிட்டே இருப்பீங்க.
அதாவது இல்லடா, இந்த குதிரை ஏறும்போது சொல்றேங்க, சிறு வயதுல இருப்பீங்க.
ஆமா ஆமா.
வயது எவ்வளவு இருக்கும்?
குதிரை, ஆமாங்க, குதிரை உங்களால ஏற முடியாது. அதனால அவர் தூக்கி தூக்கி விட்டு உங்களை ஏற்றி ஏற்றி விட்டாரு.
ஏக பாசத்தில் மறுமையில குதிரை ஓட்ட பழக்க வேண்டும் என்று சொல்லி
அப்பயும் ரெண்டு தடவை கீழே விழுந்துட்டீங்க. அப்படித்தான் இப்படி மருமகனை இப்படி ஏற்றக்கூடாது அப்படின்னு நாங்க 3 மூணு பேரும் உங்களை நிக்க வச்சு ஏறி காட்டணும்ல.
எதுல யார் நிக்க வச்சு?
குதிரை இல்லைங்க, நான் குதிரை நிக்க வச்சு நான் உங்களை ஏற்றி உட்கார வச்சோம்.
நீங்க அவர் மேல ஏறி ஏத்தி காமிச்சீங்களா?
ஆமா மகாராஜா.
சரி.
நீங்க என்ன கசக்குறீங்க? அந்த கசக்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
எதை
கண்ண
கண்ணை யார் கசக்கிறது?
நீங்க தான் மகாராஜா.
திருமணத்தை கூட அழுதுருப்பேன், கசக்கிருப்பேன்.
ஏய் ஏய் ஏய், வேற எதுவும் கட்டிக்குன்னு சொல்லிக்கிறாரு, அது வேற.
ஆமா,
என்ன சும்மா சொல்லுங்க.
கண்ணை மகாராஜா, கண்ணை கசக்குறீங்க. ஆனா தூக்கி விட்டோம் மகாராஜா.
அதனால தூக்கி விட்டு பாசத்தோடு வளர்த்தீங்க. அப்புறம் என்ன நீ எனக்கு பாதுகாத்து வந்தீங்க?
நீங்க தேங்காய் கேட்பீங்க, உங்களை குனிய வச்சு
யாரு இவர் சொல்றா கேட்டிருக்கியா? ஏய்யா சொல்லி கொடுத்தா ஒழுங்கா சொல்லி குடியா?
நான் ஏறி புடி குடிப்பேன். அப்ப எல்லாம் வளர்த்து வந்தா
சரி, ஏமா ஏன் கோவப்படுறீங்க?
இப்ப எங்களை பார்த்து வளர்த்துறீங்க.
நடந்த
நீ இவங்க பேசுற வார்த்தை தவறா தெரியுது மாமார்களே.
இல்ல, நடந்தா தானே செப்புறாரு அவரு, நடக்காம செப்புவார் அவரு.
எது நடந்துச்சு? அது என்ன நடந்தது?
உங்களால குதிரையில ஏற முடியாது, நாங்க ஏறி கட்டணும்ல, அதை சொல்றாருங்க.
அதுக்கு என்ன இப்ப அதெல்லாம் சொல்லி காமிச்சிருச்சவங்களா?
அதான் சொல்றாருங்க, வேற ஒண்ணும் இல்ல.
மொத்தமா ஊட்டுவேன். இப்ப ஊன்னு மாட்டேங்கிற.
ஊன்னு வாசிக்கும். என்ன சொல்றீங்க?
உங்க போட்டு போட்டு வளர்த்தா
என்ன போட்டு வளர்த்தீங்க?
நாலு.
மார்பிலையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தீங்க.
ஆமா
பாலும் பழமும் கொடுத்து வளர்த்தீங்க.
ஆமா, இன்னைக்கு வெட்ட வர்றீங்க, இன்னைக்கு வெட்ட வர்றீங்க.
இதை நல்லா சொல்ல வேண்டியது, ஏன் பயப்படுறீங்க?
ஏலே ஏலே ஏலே,
நீங்க சொன்ன வார்த்தை எப்படி? ஒரு மருமையை பார்த்து தவறா பேசலாமா?
பழம் கொடுத்து, ஏலே பழம் கொடுத்தது உண்மைதான்டா, பால் நம்மள கொடுத்தோம்.
இல்லையே, மாமியா கொடுத்தாரு.
உங்க மாமியார்
உங்க மாமியார கொடுத்தா, உங்க மாமியார கொடுத்தா.
ஏய், நீங்க தாய் மாமன் தானே?
ஆமா,
யாராச்சும் மருமையை போய் மாமியார் வாழ்த்து சொல்லலாம்?
அப்புறம் தாய் மாமா இல்லாம ஒரு நான் நாய் மாமனா?
நான் உங்களை அப்புறம் தரக்குறை பேசணும்னா
இல்லைங்க, அந்த
நீங்களே போய் தரக்குறை பேசுறீங்க. மாமியார் வாழ்த்து சொன்னீங்க, என்ன அர்த்தத்துல எப்படி சொன்னீங்க?
மகாராஜா, அதாவது எங்க எங்க சம்சாரம் உங்களுக்கு என்ன வேணும்?
ஐத்தன் சொல்வார்கள், மாமியார் சொல்வார்கள்.
நொய்த்த நொய்த்த நொய்த்தடா.
ஐந்தடா
நோய்க்கின்றவர் கிராமத்தில் பேசுவார்கள். ஒரு வீரமோதிய கமலத்தார்கள் அரண்மனையில் எப்படி பேச வேண்டும்? தாங்கள் பேசுற பார்த்து நாலு பேர் திருந்தி பேச வேண்டும்.
நொய்த்தடா நொய்த்தடா.
சும்மா இருந்தா நொய்த்த.
ஏய், நீங்க என்ன அண்ணன் தம்பியா மச்சனம் உன்னைய? அவர் உன்னைய மொய்க்கின்றாரு, அவர் உன்னைய சொல்றாரு.
நமக்கு அத்தை வேணும்டா.
ஏ அத்தை அத்தை வேணும், மகாராஜா மாமி மருமை வேணும்ல.
மருமையா?
மருமை நம்ம மருமை இல்ல.
நம்ம மருமைதே.
இப்ப பெரிய நான் உங்களுக்கு அடையாளம் தெரியாம போச்சா?
அடையாளம் தெரியல.
ஆமா, நீங்க அரண்மனை விட்டு பாஞ்சாங்குறிச்சி விட்டு எங்கேயோ போயிட்டீங்கல்ல.
முதல்ல சின்னதா தெரிஞ்சு இப்ப பெருசா தெரியுது.
நான் சொல்லல சார்.
சின்ன வயசுல பார்த்தது இப்ப பெருசாகிட்டீங்க, அது சொல்ல வராரு மகாராஜா. வேற ஒன்றும் உங்களை தவறா பேசலங்க.